உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, பொதுவாகவே நட்சத்திரப்படி ஒருவர் எந்த தெய்வத்தை எந்த தேதியில் வழிபாடு வைக்கலாங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நட்சத்திர கணக்குப்படி பதினாறாவது நட்சத்திரமாக விளங்கக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடு அப்படிங்கிற விஷயத்தை விரிவாகவே பார்க்கலாம். பொதுவாகவே விசாகம் அப்படிங்கிற நட்சத்திரம் விதியை கூட கொஞ்சம் தாமதிக்க வைக்கக்கூடிய, அல்லது விதியை கூட கொஞ்சம் மாற்றி அமைக்கக்கூடிய, அல்லது விதியை கூட உங்களுடைய கடுமையான பிரார்த்தனைகள் மூலமாக தகர்த்தெறியக்கூடிய நட்சத்திரமாக இந்த விசாகம் நட்சத்திரம் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான அடிப்படை உண்மை. அதாவது விசாகத்தில் பிறந்தவங்க வந்து விஷாலமான மனப்பான்மை இருக்கக்கூடிய, தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிறத விட அக்கம் பக்கத்தில் சமுதாயத்தில் கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருக்கும் ஏதாவது ஒரு வகையில் இஷ்டப்பட்டு உதவி செய்யக்கூடிய நட்சத்திரமாக இந்த விசாக நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறது வியப்பே இல்லாத உண்மையாகவே இருந்துட்டு இருக்குது. யாராக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் பிறக்கும் போது யாராக இருந்தாலும் அதில் வந்து உங்கள் குடும்பத்துக்கு முக்கியமான வேறாக விளங்கக்கூடிய அமைப்பும் இந்த விசாகத்திற்கு மிக மிக சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. அடுத்தவங்களுடைய துன்பத்தை, அடுத்தவங்க கஷ்டத்தை வந்து ஓரளவு மதித்து உதவி செய்யக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் சரியான ஆறுதல் கிடைக்கிறதில்லை. உங்களுடைய வாழ்க்கையில் உறவு வகையில் வந்து நல்லதொரு ஆறுதல் அப்படிங்கிறத விட நல்லதொரு ஆலோசனை கிடைக்கிறதில்லை அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம். அதாவது சொந்த பந்தம், உறவு, நட்பு அப்படிங்கிற மாதிரி தாய் பிள்ளை அப்படிங்கிற சொந்தங்கள் அதிகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட உங்களை எல்லோருமே வீதியில விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய அமைப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது விசாகத்துக்கு உண்டான சோகமாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் எத்தனை பேர் யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி வீதியில விட்டு வேடிக்கை பார்த்தாலும், அதாவது ஒரு காலத்துல வந்து கை கொட்டி சிரிச்சவங்க மீண்டும் ஒரு காலத்துல உங்களை கைதட்டி வரவேற்கக்கூடிய வாழ்வும் இந்த விசாகத்திற்கு அருமையாகவே இருக்குது அப்படிங்கிறது பெருமைக்குரிய விஷயம். அப்படிப்பட்ட விசாகத்துல பிறந்தவங்க வந்து பொதுவான வழிபாடு அப்படிங்கிற குலதெய்வ வழிபாடு, கஷ்ட காலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு, இந்த மாதிரியான வழிபாடுகளுக்கு மத்தியில பொதுவாகவே விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படிங்கிறது முன்னேற்றமான சூழல்களை நிச்சயமாகவே கொடுக்கும். அதாவது ஒரு மனுஷாளுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் கந்த பெருமானை வழிபாடு வச்சுக்கிட்டா சொந்த வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த வகையில் அழகு முருகர் என்று சொல்லக்கூடிய அழகுக்கு வடிவமாக காட்சியளிக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை வந்து விசாகத்தில் பிறந்தவங்க வழிபாடு வச்சுக்கும் பொழுது உங்களுடைய மனசுல வந்து அதாவது இந்த உலகத்துல வாழ வழி இல்லையா, நல்லதுக்கு காலம் இல்லையா அப்படிங்கிற கேள்விக்குறியோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதுக்கும் காலம் உண்டு அப்படிங்கிற ஆச்சரியக்குறி அல்லது ஒளிமயமான எதிர்காலம் தெரியக்கூடிய உண்மையான அமைப்புகள் நிச்சயமாகவே கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி. அதாவது விசாகத்தில் பிறந்தவங்க பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறத விட சின்ன வயசுல வந்து கல்வி பருவத்தில் உள்ளவங்க குழந்தை முருகர் இருப்பார் இல்லையா, அதாவது பால முருகர் என்று சொல்லப்படுகிற குழந்தை வடிவிலான அழகு முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கலாம். அதுவே உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னு வைங்களே, அந்த உத்தியோக ரீதியான அமைப்பில் உள்ளவங்க வந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு வச்சுக்கிறது. பொதுவாகவே முருகப்பெருமான் வளர்ந்து காட்சியளிக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். உங்களுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக இருந்துன்னு வைங்களே, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தடை தாமதம் ஏற்படுதுன்னு வைங்களே, ஒருவருக்கு திருமண வயசு வந்து திருமண வயசை கடந்து கூட திருமணம் அமையாம தடை ஏற்பட்டது அப்படின்னா அந்த மாதிரி உள்ளவங்க திருச்செந்தூர் முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வள்ளி தெய்வானையோடு காட்சி அளிக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில கௌரவம் கிடைக்கணும், காசு பணம் சேரணும், அடுத்தவங்களுக்கு முன்னாடி அதிகாரமான வாழ்க்கை வாழணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அரச கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கணும். இந்த மாதிரியான ஒவ்வொரு அவதாரங்களிலும் காட்சியளிக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை நீங்கள் மனதார வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அது எந்த நேரமாக இருந்தாலும், எந்த காலமாக இருந்தாலும், எந்த தேதியாக இருந்தாலும் இந்த கந்த பெருமானை வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா வியப்புக்குரிய வாழ்க்கையை, அதாவது விசாகத்தில் பிறந்த நீங்க வியப்புக்குரிய வாழ்க்கையை, மதிப்புக்குரிய வாழ்க்கையை நிச்சயமாக வாழ முடியும் அப்படிங்கிறது ஆன்மீக ரீதியான அடிப்படை உண்மை. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.